நான் வரம் கொடுத்ததா தாயே?
ஆமாம்.
உனக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஆ? சொல்லு. எடுப்பா, தேன் எடுப்பா. என்ன பேர் வைக்கலாம்? நான் வச்ச பேர் தான். என்ன பேர் வச்சீங்க நீங்க?
ஸ்ரீ விதுரன்.
சாமி பேர்.
சாமி பேர் தான். உனக்கு வரம் கொடுத்தது யாரு?
ஐயா கருப்பன் தான்.
ஆ?
கருப்பன்.
அப்போ என்கிட்டலாம் நீ ஃபர்ஸ்ட் பேர் வைக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
சரி, அதான் 3 மாதம் ஆகட்டும், ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வரேன்.
நல்லா இருக்குதா? உனக்கு பேர் வச்சிடலாமா? கார்மேகம். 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 என்னுடைய குருநாதர் பேர் கார்மேகம். என்னுடைய குருநாதர் பேர் இந்த பாலகனுக்கு வச்சுட்டேன். அதே மாதிரி கருப்பசாமி இவனுடைய கட்டத்தையே மாற்றி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறேன். இவனுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தை நான் அமைச்சு கொடுத்துருவேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கும் பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து கொடுத்து இந்த மாளிகை வேற கருப்பசாமி கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமணி உறுதுணையாக இருந்து நான் காப்பாற்றி வழிவகுத்து கொடுக்கறேன் தாயே. கார்மேகம். ஆட்டையாம்பட்டி.
ஆட்டையாம்பட்டி.
ஆட்டையாம்பட்டி இருக்கீங்களா? வாங்க, வாங்க, வாங்க. வந்து நில்லுங்க, முன்னாடி நில்லுங்க.
ஆட்டையாம்பட்டி எத்தனை பேர் இருந்தாலும் வாங்க.
வந்து நில்லுங்கம்மா. ஒரே குடும்பமா, தனித்தனியா? தனித்தனியா. சாமி, தனித்தனியா.
விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி கருப்பசாமி உடல்நல பாதிப்பு அப்படின்னு கேட்க வந்திருக்கணும்.
யாருங்க உடல்நல பாதிப்பு இருக்கீங்க?
திடீர்னு உடம்பு கை காலெல்லாம் மூஞ்சி வீங்கின மாதிரி இருக்கும்.
உடல்நல சரியில்லாதவங்க யாரு?
கை கால் வீங்கின மாதிரி இருக்குங்களா?
ஆட்டையாம்பட்டிக்காரர் யாரா இருந்தா சீக்கிரம் வாங்க.
உடல்நல சரியில்லாதவங்க.
அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதமும் வந்துட்டு இருக்குது. அந்த மதியம் அமாவாசை கண்டா இந்த மாதிரி வர சூழ்நிலை இருக்குது. தொட்டு
நீங்கள் வாங்கம்மா அந்த பக்கம்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அறிஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தா மூதேவி பிடிச்ச மாதிரி இருக்குது. இன்னைக்கு படுத்து இடத்த விட்டு ஏந்திரிக்க முடியல. அதனால கருப்பசாமி எதை கெட்ட சக்தி எதை இருக்குதா அப்படின்னு கேட்குறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் தானா பெணாத்திக்கிட்டு இருக்கணும். வர வச்சிடலாமா?
இந்த இல்லைங்களா சொல்லுங்க.
ஆ? ஏய்! இறங்க கீழே இறங்க. இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் தொந்தரவு இருக்குதுப்பா. யாருப்பா?
கூட வந்த யாருமா?
அவங்க அருவா பிடிச்சிருக்காரு, அருவா பிடிச்சிருக்காரு சாமி.
கொஞ்சம் உடல்ல தொந்தரவு இருக்குது ஐயா. அதே மாதிரி கருப்பசாமி முச்சந்தில கீழே விழுந்துருக்குறாங்க.
கீழே விழுந்தீங்களாம்மா?
விழுந்தையா இல்லையா?
இல்லையா?
உளுந்தான்னா உளுந்தானா, இல்லைன்னா பொய்ன்னு சொல்லு. அதே மாதிரி கருப்பசாமி ஒரு அப்பேச மாதிரி ஒரு பயந்த சோகத்தில் இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கணவன் மனைவி அந்த குடும்பத்திலேயே நம்ம வாக்குவாதத்தில் ஓடிட்டு இருக்கு. நீ ஏன்டா சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாலகனும் நம்ம வெறுத்து போகிற சூழ்நிலையிலையும் இருக்கிறாரு. இருந்தாலும் கருப்பசாமி நான் தித்தொலி பண்ணி கொடுத்துட்றேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன். அதே மாதிரி கருப்பசாமி ரெண்டு மணி யாருக்கு தாயே?
ஆ, உங்கள் குடும்பத்தில் யாருக்கு ரெண்டு மனைவி இருக்காங்க?
அவங்க தாத்தாவுக்கு.
அவங்க தாத்தாவுக்கு சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி ஒன்று வந்து இன்னைக்கு அந்த காலத்துலேருந்து கொஞ்சம் எல்லாம் பாவச்செயலில் வந்து ஒன்று கருப்பு கழிக்காத ஒன்று ஆத்மா சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவு அது வழிவாரியாக வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு இந்த பொண்ணும் இன்னைக்கு மாசமாக இருந்திருந்தாலும் 2 மாதத்தில் கிளஞ்சிருக்கணுமே.
ஒன்று வீடியோ எடுத்து என்னடா பண்ண போகிறோம்?
மாசமாக இருந்து கிளம்பிருக்குங்க.
அந்த மாதிரி எதுவும் இல்லை சாமி. அதனால தான் உங்களை நம்பி வந்திருக்கிறோம் சாமி.
நல்லா நினச்சி பாருதா ஐயா, இருந்த அப்பாசன் ஆயிருக்குதே, அதுக்கே தெரியல.
சரி, காப்பாற்றி விடு சாமி.
சரி, காப்பாற்றிடு சாமி.
அதனால் கருப்பசாமி தித்தளி பண்ணி கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி இப்போ மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, அதை நான் தித்தொலி பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாம் சாமி.
எந்த ஒரு பாதிப்புலாம் வலுவத்து கொடுத்து இந்த மாளிகை வர கருப்பசாமி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நின்று உத்தரவாயத்தை வலியுறுத்தி கொடுத்துறேன். வலியுறுத்தி கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது?
நீ என்னன்னு சொல்லு, கைக்குள்ளது தான்.
என்னன்னு சொல்லுங்க.
ஒரு கடை விட சொல்லுங்க.
கிடா வெட்டி என் மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
பண்ணி விட்ருங்க சாமி.
பண்ணிடுறேன்னு சொல்லு.
ஆ?
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி எனக்கு 3 புல்லு வேணும்.
வாங்கிக்கலாம் சாமி.
வாங்கிக்கலாம் சாமி.
சத்தியம் பண்ணு.
சரி.
எங்க அந்த பாலகன்?
ஆ, நீ சத்தியம் அருவா பிடிச்சி நின்றுக்கிறார் சாமி.
அங்கே தான் அருவா பிடிச்சிருக்காரு. ம், ரெண்டு பேர் விட்டு ரெண்டு பேர் வைங்க.
வைதாய.
யாரோ ஒருத்தர் மாற்றி மாற்றி பிடிங்க.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நான் இன்னொரு 5 மாசத்துல புத்திரபாயத்தை வழி வச்சு கொடுத்துறேன். கை நீடுதாயே, இது சத்தியம்.
கையை நல்லா நீட்டுங்க.
அதே மாதிரி கிடா வெட்டி விடுறீங்களா?
சத்தியம். சத்தியம்.
ஆ,
நாலு புல் வாங்கி கொடுத்துட்றேன்.
தனியாக எடுப்பா,
குட்டி கனி எடுத்துருவா. கார்த்தி, கனி எடுத்துருவா.
வேப்பிலை எடுப்பா.
அருவா எடுத்துட்டு வா.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் அருவா மேலே நின்று இன்னைக்கு புத்திர வழியத்தை வழிவகுத்து கொடுக்குறது. இன்னைக்கு நீ ரெண்டாவது ஆள்.
வேஸ்ட் பண்ணாதீங்க.
இந்தாப்பா.
கார்த்தி வாங்க, அருவா வாங்க.
முத்துக்குமார் ஆறு.
முத்துக்குமார் ஆறு புகழ் உங்க வீட்டில்.
உங்க சொந்த பந்தம் பக்கத்தில் யாராவது பழக்க வழக்கம் யாராச்சும் இருக்காங்களா?
சாப்பிடு.
எல்லாம் மெண்டு முழுங்கிருங்க. கை ரெண்டு கை வெட்டி வாங்குங்க. ஆ, அப்படி வாங்குங்க. ஆ, சாப்பிடுங்க. அவர் ஊற்ற ஊற்ற எல்லாமே குடிங்க. இந்த ஃபோனெல்லாம் கொஞ்சம் சைலண்டில் போடுங்க.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நானும் உனக்கு பிள்ளையா பிறக்கிறேன் தாயே. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்த இந்த மலைக்கு வர கருப்பசாமி கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமணியில நானா பிள்ளையா பிறக்கிறேன் தாயே. எடப்பாடி.